ஹாய், ஹலோ, வணக்கம். சிறுபான்மையின மக்களுக்கு எதிராகத்தான் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்தியா முழுவதும் மொத்தமுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்று வருகிறது. நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு முதற்கட்ட தேர்தல் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதியும், எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் கடந்த இருபத்தி ஆறாம் தேதியும், தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளுக்கு கடந்த ஏழாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தலும், தொண்ணூற்றி ஆறு தொகுதிகளுக்கு கடந்த பதிமூன்றாம் தேதி நான்காம் கட்ட தேர்தலும் நடந்து நடைபெற்றது. ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு இருபத்தி ஐந்தாம் தேதியும், ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதியும் நடைபெற உள்ளது. தேர்தலில் பதிவான வாக்குகள் ஜூன் நாலாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் பிரதமர் மோடி பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர் தொடர்ந்து சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பேசி வருவதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக பிரதமர் மோடி பிடிஐ செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக நான் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பாஜக செயல்படாது. காங்கிரஸ் கட்சி அரசியல் அமைப்புக்கு எதிராக செயல்படுகிறது என்பதை மக்களிடம் எடுத்துரைத்தேன். இதனை அடுத்து தென் மாநிலங்களில் பாஜக மிகப்பெரிய கட்சியாக உருவெடுக்கும். காங்கிரசின் வாக்கு வங்கி அரசியலுக்கு எதிராகத்தான் பேசுகிறேன். அரசியல் சாசனத்திற்கு எதிராக காங்கிரஸ் செயல்படுகிறது. அம்பேத்கர் மற்றும் ஜவஹர்லால் நேரு உள்ளிட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட மாட்டாது என்றும் கூறினார்கள். இப்போது காங்கிரஸ் அதிலிருந்து விலகி செல்கிறது. அவற்றை அம்பலப்படுத்துவது என் பொறுப்பு என்று பிரதமர் மோடி பேசினார்.